எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நேரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரயில் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, இன்று ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் 3 விரைவு ரயில்கள் காற்றின் வேகம் அதிகரிப்பதால் மற்றும் மழை காரணமாகவும் புதிதாக ஏற்பட்டுள்ள புயல் காரணமாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. முக்கிய செய்தி: இன்று மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து 3 விரைவு ரயில்கள் புறப்படும். பாம்பன் விரைவு ரயில், போட் மெயில் மற்றும் அமிர்தா விரைவு ரயில் ஆகியவை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக பாம்பன் பாலத்தில் அதிக காற்று வீசுவதால் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் மற்றும் 70 கிலோமீட்டர் வேகத்தில் அதிக சூறைக்காற்று வீசுவதால் பயணிகளின் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் 3 விரைவு ரயில்கள் மாற்றம் செய்யப்பட்டு மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். ஆகவே பயணிகள் முன்கூட்டியே சாலை போக்குவரத்து மூலமாக பேருந்து பயணத்திலோ அல்லது கார் மற்றும் ஆட்டோ பயணத்தின் மூலமாகவோ மண்டபம் ரயில் நிலையம் சென்று அங்கிருந்து தங்களது பயணத்தை மேற்கொள்ளுமாறு தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இன்று ஏற்பட்டுள்ள மழை புயல் எச்சரிக்கை காரணமாக ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையில் உள்ள பாம்பன் பாலத்தில் அதிக சூறைக்காற்று வீசுவதால் இந்த ஏற்பாடு. முழுமையான தகவல்கள் அனைத்தும் my YouTube சேனலில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பயணிகளினுடைய கவனத்திற்கு மீண்டும் ஒரு முறை, புதிய புயல் ஏற்படும் என்ற தகவல் வந்ததால் அதிக மழை மற்றும் காற்றின் வேகத்தின் காரணமாக இன்று பாம்பன் ரயில் நிலையத்தில் ரயில்கள் இயக்குவதற்கு பதிலாக மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து 3 விரைவு ரயில்கள் புறப்படும் என தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஆகவே இன்று ராமேஸ்வரத்திலிருந்து பயணம் மேற்கொள்ளும் ரயில் பயணிகள் முன்கூட்டியே மண்டபம் ரயில் நிலையம் சென்று அங்கிருந்து தங்களது பயணத்தை தொடருமாறு இந்த நேரலையின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஆகவே பயணிகள் தாங்கள் இன்று பயணம் மேற்கொள்ளும் பாம்பன் விரைவு ரயில் மற்றும் போட்மெயில் விரைவு ரயில் மற்றும் அமிர்தா விரைவு ரயில் ஆகியவற்றில் பயணம் செய்யும் ரயில் பயணிகள் முன்கூட்டியே மண்டபம் ரயில் நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து தங்களது பயணத்தை திட்டமிட்டபடி மேற்கொள்ளுமாறு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளார்கள். ஆகவே புதிய புயல் எச்சரிக்கை காரணமாக இந்த அறிவிப்பு. மேலும் தகவல்கள் உடனுக்குடன் my YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி.